Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம காலையில் kanvilithathum உள்ளங்கையை பார்த்தால் இவ்வளவு நன்மைகளா அப்படின்னு சொல்லியிருக்கோம். காலையில் எழுந்த உடனே நாம் முதல்ல எதை பார்க்குறோமோ அதை பொறுத்தே அன்றைய நாள் அமையும் அப்படின்னு நமது பெரியோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதனால் அந்த பாசிட்டிவ் வைப்ஸ் இருக்கக்கூடிய பொருட்களை நாம் பார்ப்பது தான் நல்லது. அதை நம்ம காலைல எழுந்து தேடி பிடித்து பார்ப்பதை விட நமது உள்ளங்கையில் முப்பெரும் தேவியரும் குடியிருப்பதாக ஐதீகம். அந்த மூன்று தேவியரின் ஆசி கிடைப்பதற்கு நாம் காலையில் கண் விழித்தவுடன் நமது உள்ளங்கையை பார்ப்பதே நல்லது. அதை தொடர்ந்து பார்க்கும் பொழுது வாழ்க்கையில் உள்ள அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் அந்த நாளில் உங்களுக்கு எந்த ஒரு தடை தடங்கல்களும் ஏற்படாது, நல்ல நாளாக அமையும் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அதை பற்றியெல்லாம் பார்ப்பதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வியூவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த காலத்திலிருந்து நம்ம வீட்டில் உள்ள பெரியவர்கள் தினமும் காலையில் எழுந்தவுடன் தங்களது இரு கரங்களையும் சேர்த்து பார்ப்பதை நம்ம எல்லோருமே பார்த்திருப்போம். ஏன் இதை செய்கிறாங்க அப்படின்றது அந்த வயசில் நம்மளுக்கு தெரியாது. நமது முன்னோர்கள் தினமும் காலையில் அவர்களது உள்ளங்கையை பார்ப்பதால் அவர்கள் வீட்டில் மங்களங்கள் பெருகும் அப்படின்றது ஒரு ஐதீகம். ஏன்னா உள்ளங்கையில் சக்தி, சரஸ்வதி, லட்சுமி என மூன்று தேவியரும் தங்குவதாகவும் தினமும் காலையில் இவர்களை நினைத்து உள்ளங்கையை பார்த்தால் கல்வி, செல்வம், வீரம் இம்மூன்றும் நம்மளுக்கு பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்றதும் ஒரு நம்பிக்கை. அது மட்டுமல்லாமல் நிறைய நன்மைகளும் அதனால் ஏற்படும். இந்த முப்பெரும் தேவியரும் வாசம் செய்யக்கூடிய நமது உள்ளங்கையை பார்க்கும் பொழுது நமக்கு அந்த செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கை ஏற்படும், லட்சுமி கடாட்சம் ஏற்படும். நாம் செய்யும் எந்த ஒரு செயலும் தோல்வியில் அடையாமல் வெற்றியில் முடியும். ஏன்னா அந்த காலத்திலே சொல்லுவாங்க, நம்ம கையால் எதையுமே தொட்டு கொடுக்கணும். ஏன்னா கையில் அந்த அளவுக்கு ஒரு பாசிட்டிவ் நேர்மறை ஆற்றல் நமது உள்ளங்கைகளில் தான் இருக்கின்றது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நமது விரல்களின் நுனியில் மகாலட்சுமியும், உள்ளங்கையில் சரஸ்வதி தேவியும், மணிக்கட்டில் பார்வதி தேவியும் சூட்சுமமாக இருப்பதாக ஒரு ஐதீகம் இருக்கின்றது. அதனால தான் அந்த கைகளுக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்கின்றது. ஒரு தேவியின் சக்தி கிடைத்தாலே நமது வாழ்க்கை அற்புதமாக மாறும். தினமும் காலையில் முப்பெரும் தேவியும் வாசம் செய்யக்கூடிய அந்த கைகளை பார்ப்பதன் மூலம் முப்பெரும் தேவியரின் அருளால் நம்மளுக்கு நிறைய நன்மைகள் சேரும். அது மட்டுமல்லாமல் அந்த உள்ளங்கையை பார்த்துவிட்டு இரு கரம் கூப்பி நீங்கள் முப்பெரும் தேவியரையுமே நினைத்து ஒரு நிமிடம் மனதார வணங்குங்கள். மூன்று தேவிகளையுமே காலையில் நீங்கள் இதை தினந்தோறும் ஒரு வாரம் கூட செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக அது வரைக்கும் இல்லாத மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். காலையில் எழுந்ததும் மூன்று தேவியரையுமே நினைத்து உள்ளங்கையை பார்த்து இருகரம் கூப்பி அவர்களை வணங்கி உங்களுக்கு தேவையானதை சொல்லுங்கள். இன்றைய நாள் எனக்கு நல்ல நாளாக அமைய வேண்டும், லக்ஷ்மி தாயே, சரஸ்வதி தாயே, பார்வதி தாயே அப்படின்னு சொல்லி வணங்குங்கள். எந்த ஒரு தடை தடங்கல்கள் இருந்தாலும் இன்று எனக்கு அது எதுவுமே பாதிக்கக்கூடாது, எல்லாமே நல்லபடியாக நடக்க வேண்டும்னு வேண்டுங்கள். நம்ம காலையில் வைக்கக்கூடிய வேண்டுதல் எப்பொழுதுமே நம்மளுக்கு நல்லதை மட்டுமே கொடுக்கும். அதுவும் நமது மூன்று தேவியருமே நமது கைகளில் இருக்கும் பொழுது அந்த உள்ளங்கையை பார்த்து உங்களது வேண்டுதல் முதல் முதல் வேண்டுதலாக காலையில் எழுந்தவுடன் இதை செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றமும் உங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தையும் இந்த மூன்று தேவியரும் கண்டிப்பாக கொடுப்பார்கள். இது ஒரு எளிமையான ஒரு நம்ம வாழ்க்கையை முன்னேற்றக்கூடிய ஒரு பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். இது அந்த காலத்தில் நமது முன்னோர்கள் சாதாரணமாக செஞ்சாங்க. ஏன்னா அந்த கைகளுக்குன்னே ஒரு மகத்துவம், ஒரு சக்தி நமது உள்ளங்கையில் இருக்குது. அதனால தான் ஏதாவது ஒரு பொருளை தொட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறது. கோவிலெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த தேங்காய் இதெல்லாம் தொட்டு கொடுப்பாங்க வீட்டில் உள்ளவர்கள் அனைவரும். ஏன்னா அந்த கையில் உள்ள சக்தி தான் அதற்கு காரணம். ஏன்னா நம்ம கையால் ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அது பல மடங்கு புண்ணியத்தை நம்மளுக்கு கொடுக்கும். தான தர்மங்கள்லாம் நமது கையாலேயே செய்யணும் அப்படின்னு சொன்னதுக்கும் இதுதான் அர்த்தம். நீங்களும் மூன்று தேவியரின் அருளை பெறுவதற்கு, உங்கள் வாழ்க்கையில் லக்ஷ்மி கடாட்சம் பெருகுவதற்கு இந்த உள்ளங்கையை காலையில் எழுந்ததும் பாருங்கள். நம்ம சொன்னபடி மூன்று தேவியரையும் வணங்குங்கள். நிச்சயம் நல்ல மாற்றம் உங்களுக்கே தெரியும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.